Tiruvallur மாவட்டம் பம்மத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை லதா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மேலும் தலைமை ஆசிரியையின் முறைகேடுகளை கவனிக்காத வட்டார கல்வி அலுவலர் மேரி ஜோஸ்பினும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சங்கரன் இணைப்பில் இருக்கிறார். சங்கரன், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பம்மதுகுளம் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை லதா மற்றும் இந்த பள்ளியை எல்லையை பார்க்கக்கூடிய அந்த வரம்பிற்கு உட்பட்ட வட்டார கல்வி அலுவலர் மேரி ஜோசபின் ஆகிய 2 பேரையும் சஸ்பெண்ட் செய்து தொடக்க கல்வித்துறை இயக்குனர் திரு நரேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கான காரணம், தலைமை ஆசிரியை லதா மாணவர்களுடைய வருகை பதிவேட்டை திருத்தி பல்வேறு மோசடிகளை செய்தது ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. அதாவது பள்ளியில் 230 மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய நிலையில் 550 மாணவர்கள் படிப்பதாக போலியாக கணக்கு காட்டி அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதலாக ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களை அரசிடம் இருந்து பெற்றிருக்கிறார். இதன் மூலமாக அரசுக்கு மிக பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தொடக்க கல்வி இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப சத்துணவு பொருட்களும் பெறப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரியான முறைகேடு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பள்ளியில் நடந்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைகேடுகளை கவனிக்காத அந்த வட்டார கல்வி அலுவலர் மேரி ஜோசப்பின், அதே போன்று அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை ஆகிய இருவரையும் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்து தொடக்க கல்வித்துறை இயக்குனர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த முறைகேடு காரணமாக மாநிலம் முழுவதும் அரசு ஆரம்ப பள்ளிகள், அதே போன்று நடுநிலை பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவர்களின் வருகை பதிவேடு உள்ளிட்ட ஆவணங்களை சரிபார்க்கக்கூடிய பணிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரமாக நடைபெறும் என்ற ஒரு தகவலையும் இயக்குனர் நரேஷ் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.